என்ன காரியங்கள் நடக்கிறது, அதை நாம் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா காரியங்களையும் ஆவிக்குரிய தளத்திலே போய் பார்த்து அதன் பிறகு அவர் அந்த காரியங்களை அவர் செய்தார், அந்த காரியங்களை நடப்பித்தார் என்பதை நாம் இந்த நாளில் விசேஷமாக தியானிக்க போகிறோம். யோவான் எழுதின புத்தகம் 11ஆம் அதிகாரம் 1-5 வரை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான். கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே. அவளுடைய சகோதரனாகிய லாசரு வியாதியாயிருந்தான். அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள். இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார். இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரியிடத்திலும் லாசருவிடத்திலும் அன்பாயிருந்தார் என்று வாசிக்கிறோம். இயேசு இந்த 4வது வசனத்திலே சொல்லுகிறார், அவர் லாசரு சுகமில்லாமல் இருக்கிறான், வியாதிப்பட்டு இருக்கிறான், அவன் சாவுக்கு ஏதுவான வியாதிப்பட்டு இருக்கிறான் என்று தெரிந்த பிறகும் இயேசு அந்த 4வது வசனத்திலே சொல்லுகிறார், இயேசு அதை கேட்ட பொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாய் இராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். இதை இயேசு சொல்லுவதற்கு என்ன காரணம் என்றால், அவர் ஆவிக்குரிய தளத்திலே பிரவேசிக்கிறார். இந்த விஷயத்தை கேட்டவுடனே லாசரு, அவர் மிகவும் அன்பாயிருந்த அந்த சகோதரன் லாசரு வியாதியாயிருக்கிறான் என்று அவர் கேள்விப்பட்ட பிறகு அவர் ஆவிக்குரிய தளத்திலே சென்று லாசருடைய நிலையை அவர் பார்க்கிறார். லாசருடைய நிலையை அவர் பார்க்கும் பொழுது அவர் என்ன பார்த்திருக்க வேண்டும் என்று சொன்னால், யோவான் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நான் வாசிக்கிறேன், நீங்க கேளுங்கள். பாஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்பே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தாள். லாசருவும் அவருடனே கூட பந்தியிருந்தவர்களில் ஒருவனாயிருந்தான். லாசருவும் கூட அவருடனே பந்தியிருந்தவர்களில் ஒருவனாய் இருந்தான். இந்த காரியத்தை பாஸ்காவுக்கு 6 நாளைக்கு முன்பாக லாசரு அவரோடு கூட பந்தி இருக்கிற காரியத்தை இயேசு ஆவிக்குரிய தலத்திலே பார்த்து விட்டபடியினாலே, கண்டு விட்டபடியினாலே, அவர் அவன் வியாதிப்பட்டிருக்கிறான் என்று வந்த செய்தியை அவர் பெரிதாக பார்க்கவில்லை. அதனால தான் பாருங்க, அவன் வியாதியாய் இருக்கிறதாக, அதாவது 11ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, அவன் வியாதியாய் இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் 2 நாள் தங்கினார் என்று பார்க்கிறோம். அவன் ஏன்னு சொன்னா, இந்த லாசரு பாஸ்கா பண்டிகை வருவதற்கு 6 நாளுக்கு முன்பாக நடக்க போகிற ஒரு ராவிருந்திலே அவன் அவரோடு கூட பந்தி இருக்க போகிறான் என்பதை இயேசு தம்முடைய ஆவிக்குரிய தலத்திலே அவர் போய் அதை பார்த்து விட்டபடியினாலே, கர்த்தர் அதை செய்ய போகிறார் என்பதை அவருக்கு அறிவித்து விட்டபடியினாலே, அவர் இப்பொழுது அவன் வியாதிப்பட்டிருக்கிறான், மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டிருக்கிறான் என்று தெரிந்தாலும் அவர் என்ன செய்கிறார்? மேலும் 2 நாள் தங்கினார் என்று பார்க்கிறோம். அப்போ அவர் இவர் என்ன சொல்லுகிறார்? அவர் தம்முடைய சீஷரை நோக்கி, நாம் மறுபடியும் யூதேயாவுக்கு போவோம் என்று சொல்லுகிறார். அதாவது அங்கு பாஸ்கா வருகிறதற்கு 6 நாளைக்கு முன்பாக அவர் ராவிருந்து கொண்டாட வேண்டும் என்கிற ஒரு காரியம் இருக்கிறது. லாசர் உயிரோடு அங்கே அவரோடு கூட பந்தி இருக்க வேண்டும் என்கிற ஒரு காரியம் இருக்கிறது. எனவே தேவன் ஒன்று செய்ய போகிறார். இவன் வியாதிப்பட்டிருக்கிறவன் சுகமாகி விடுவான் அல்லது மரித்து போனாலும் உயிரோடு வருவான் என்பதை இயேசு மிக நன்றாக அறிந்திருந்திருக்கிறார். அதனாலதான் யோவான் 11ஆம் அதிகாரம் 14 அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாக சொல்லி, அவர் 2 நாள் தங்கியிருந்த பொழுது என்ன நடந்தது? லாசரு மரித்து போனான். லாசரு மரித்து போனான் என்கிற காரியம் இயேசுவை கொஞ்சம் கூட அசைக்கவில்லை. ஏன் சொன்னா, அவர் பாஸ்கா வருவதற்கு 6 நாளைக்கு முன்பாக நடக்கக்கூடிய ராவிருந்திலே லாசரு அவரோட கூட பந்தி இருக்க போகிறான் என்கிற காரியத்தை கர்த்தர் இயேசுவுக்கு தெரிவித்து விட்டபடியினாலே அவன் மரித்து விட்டான் என்கிற காரியம் அவருக்கு ஒரு பெரிய காரியமாகவே அவர் அதை நினைக்கவில்லை. இயேசு அவர்கள் நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று சொல்லி, நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாகிறதற்கு ஏது உண்டென்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். இப்பொழுது அவனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்று கூப்பிடுகிறார். அல்லேலூயா. அப்போ உண்மையாகவே அவன் மரித்து போய்விட்டான். அது மரித்து போனாலும் ஆண்டவர் அவருக்கு கொடுத்த ஆவிக்குரிய தலத்திலே காண்பித்த அந்த ராவிருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறபடினாலே, அதுல லாசரு உயிரோடு இருக்க போகிறபடியினால், உயிரோடு அவரோடு கூட இருக்க போகிறதை கர்த்தர் காண்பித்தபடியினாலே, இப்பொழுது என்ன நடக்க போகிறது என்பதை அவர் மிகவும் அறிந்திருக்கிறார். இந்த லாசரு மரித்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது, அவனுடைய சரீரத்துடைய நிலைமை என்னவாக இருக்கும், அழுகி போயிருக்குமா, புழு பூச்சிலாம் வந்திருக்குமா, அப்படியா இருக்குமா, இப்படியா இருக்குமா என்று அவர் எதை குறித்தும் அவர் கவலைப்படவில்லை. ஆவிக்குரிய தளத்திலே என்ன காட்டப்படுகிறதோ, என்ன கர்த்தர் வெளிப்படுத்துகிறாரோ அது நிச்சயமாய் நடக்கும் என்பதை அறிந்திருக்கிறார். அதனால தான் அவர் அதை குறித்து கொஞ்சம் கூட அவர் கவலைப்படவில்லை. அவர் மீண்டும் பெத்தானியாவுக்கு வந்தவுடனே மார்த்தாள் அவரை பார்த்து சொல்லுகிறார். மார்த்தாள் 11ஆம் அதிகாரம், யோவான் 11ஆம் அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, மார்த்தாள் இயேசுவிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருள்வார் என்று அறிந்திருக்கிறேன் என்றார். அதற்கு இயேசு அவளை நோக்கி, உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான் என்றார். ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இதை ஏற்கனவே அறிந்திருக்கிறபடியினாலே, அதாவது ஆவிக்குரிய தளத்திலே லாசரு உயிரோடு இருப்பான் என்கிறதை அவர் அறிந்திருக்கிறபடியினாலே அவர் இப்பொழுது மார்த்தா சொல்லுகிறார், உன் சகோதரன் உயிர்த்தெழுந்திருப்பான். ஆனா மார்த்தா நினைக்கிறார், இறுதி காலத்திலே எல்லாரும் எழுந்திருக்கும் பொழுது லாசருவும் எழுந்திருப்பான் என்று அவள் சொல்லுகிறாள். அப்பொழுதுதான் ஆண்டவர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். நான் உயிர்ப்பும் உயிரும் நானே, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லுகிறார். உயிரோடு இருந்து என்னை விசுவசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவசிக்கிறாயா என்று அவர் அதை அவளுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த காரியங்கள், அதாவது இயேசு உயிரோடு எழுப்ப போகிறார் லாசருவை உயிரோடு எழுப்ப போகிறார் என்பதை அவர் முன்பே அறிந்திருக்கிறபடியினாலே, ஆவிக்குரிய தளத்திலே அவர் அதை கண்டுவிட்டபடியினாலே, லாசரு அவரோட கூட பந்தியிருக்க போகிறான் என்பதை அவர் கண்டுவிட்டபடியினாலே, இப்பொழுது அவன் சுகமில்லாமல் இருக்கிறான் என்பதை கூட அவர் பெரிதாக பார்க்கவில்லை. அவன் மரித்து விட்டான் என்பதை கூட அவர் பெரிதாக பார்க்கவில்லை. மரித்து நான்கு நாட்கள் ஆகிவிட்டது, அது சரீரம் கெட்டு போயிருக்குமே என்று பல காரணங்கள், அதாவது லாசரு உயிரோடு எழும்புவான் என்பதற்கு எந்த அறிகுறியுமே, எந்த ஒரு வாய்ப்புமே இல்லையே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பூமி உலகத்திலே காரியங்கள் நடந்து கொண்டிருந்தாலும், இயேசு ஆவிக்குரிய தளத்திலே கண்டுவிட்ட, கர்த்தர் அவருக்கு தெரிவித்து விட்ட அந்த காரியம், பாஸ்காவுக்கு 6 நாளுக்கு முன்பாக நடக்கக்கூடிய ராவிருந்திலே லாசரு அவரோடு கூட பந்தியிருப்பான் என்பதை அவருக்கு தெரிவித்து விட்டபடியினாலே அவர் அதிலே மிக உறுதியாக இருந்தார். அது அவன் மரித்து 4 நாட்கள் ஆனாலும், அவன் மரித்து அவனுடைய சரீரம் அழுகி போனாலும் அவனை உயிரோடு கொண்டு வருவதற்கு மிக மிக முக்கியமான ஒரு கருவியாக இருந்தது. எனவே பிரியமானவர்களே, நாமும் ஆவிக்குரிய தளத்திலே வாழ பழகுவோம். கிறிஸ்தவர்களாகிய நாம் அதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லாரும் அதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆவியிலே நிறைந்து ஜெபிக்கும் பொழுது ஆவிக்குரிய தளத்திலே கர்த்தர் நமக்காக என்ன வைத்திருக்கிறார், இன்றைய நாளுக்கு என்ன வைத்திருக்கிறார், இந்த வாரத்துக்கு என்ன வைத்திருக்கிறார், இந்த மாதத்துக்கு என்ன வைத்திருக்கிறார், அடுத்த மாதத்துக்கு என்ன வைத்திருக்கிறார், அடுத்த வருஷத்துக்கு என்ன வைத்திருக்கிறார், இன்னும் இன்னும் கால காலங்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கு என்ன வைத்திருக்கிறார் என்பதை நம்ம ஆவிக்குரிய தளத்திலே கண்டோமானால், கர்த்தர் நமக்கு காண்பிப்பாரானால் அது உறுதியாக பற்றி கொள்வோம். அதற்கு இடையில என்ன காரியம் நடந்தாலும், என்னென்ன காரியங்கள், என்னென்ன மாதிரி சத்துருவானவன் நமக்கு காரியங்களை கொண்டு வந்தாலும் நாம் எதற்கும் கலங்க வேண்டிய தேவையில்லை. கர்த்தர் தாம் காண்பித்ததை நிச்சயமாய் நமக்கு நிறைவேற்றுவார். அதை நாம் விசுவசித்து நம்ம காரியங்களை செய்ய வேண்டும். இயேசு விசுவசித்தார். லாசரு என்னோட கூட அந்த பாஸ்காவுக்கு 6 நாளுக்கு முன்பாக நடக்கக்கூடிய ராவிருந்திலே லாசரு என்னோட கூட பந்தியிருப்பான் என்பதை இயேசு நம்பினார். அதனால அவன் மரித்து விட்டான் என்று சொல்லி தகவல், வியாதியா இருக்கிறான் என்று சொல்லும் பொழுதும் அவர் கவலைப்படவில்லை. அவர் மரித்து விட்டார் என்று சொல்லும் பொழுதும் அவர் அசைக்கப்படவில்லை. அவர் 4 நாட்கள் ஆயிற்றே நாருமே என்று சொல்லும் பொழுதும் அவர் அதை குறித்து கவலைப்படவில்லை. அவரை குறித்து எந்தவித அவர் யோசனையும் செய்யவில்லை. அவர் ஒரே வார்த்தை சொன்னார், லாசருவே வெளியே வா என்று கூப்பிட்டார். அவர் லாசருவே வெளியே வா என்று கூப்பிடும் பொழுது அது நிச்சயமாய் அந்த லாசரு உயிரோடு கூட வெளியே வந்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எனவே பிரியமானவர்களே, தேவன் நமக்கு எல்லா காரியங்களையும் ஆவிக்குரிய தளத்திலே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த காரியங்கள் எல்லாம் நன்மையான காரியங்களாய் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நாம் அதை தரிசித்து வாழ்வோமானால், நாம் அதை பார்த்து வாழ்வோமானால் நம்முடைய வாழ்க்கை ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையாக இருக்கும். எனவே பிரியமானவர்களே, இந்த நாள் முதல் ஆவிக்குரிய தளத்திலே பிரவேசித்து நம்முடைய காரியங்களையும் நமக்கு வேண்டியவர்களுடைய காரியங்களையும் எல்லா காரியங்களையும் கர்த்தர் நமக்கு செய்வேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணி நமக்கென்று வைத்திருக்கிற எல்லா காரியங்களையும் ஆவிக்குரிய தளத்திலே தரிசித்து அதை எதிர்பார்த்து அதை விசுவசித்து நாம் வாழ்வோமானால் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.